பொள்ளாச்சியில் இளம்பெண்களை ஆபாசப்படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் முக்கிய குற்றவாளியை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்த இளம் பெண்ணை முகநூல் மூலம் காதலித்த திருநாவுக்கரசு என்ற இளைஞர் அந்த பெண்ணை நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணை ஊஞ்சவேலாம்பட்டிக்கு அழைத்துச் சென்று மிரட்டி ஆபாச படம் எடுத்த கும்பல் அவரிடம் இருந்த நகைகளையும் பறித்து கொண்டு விரட்டியது. இது தொடர்பாக பெண்ணின் பெற்றோர் அளித்த புகாரை தொடர்ந்து சதீஷ், சபரிராஜன், வசந்த்குமார் உள்ளிட்டோரை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தியதில் நூற்றுக்கணக்கான பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டியது அம்பலமானது. முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசை கைது செய்ய வலியுறுத்தி அரசியல் கட்சிகள், மகளிர் அமைப்புகள் போராட்டத்தில் குதித்ததால் பிரச்சினை பூதாகரமாய் வெடித்தது. இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக திருநாவுக்கரசு வீடியோ வெளியிட திருநாவுக்கரசை கைது செய்ய தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்தனர். ஆபாச படம் எடுத்து மிரட்டியது, பாலியல் வன்கொடுமை, கொள்ளை என விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் திருநாவுக்கரசு ஆந்திராவில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியானது. அவரது செல்போன் எண்ணை வைத்து ஆய்வு செய்ததில் அவர் கோவைக்கு வருவதும் தெரிய வந்தது. உஷாரான போலீசார் மாக்கினம்பட்டியில் உள்ள தனது வீட்டுக்கு சொகுசு காரில் வந்த திருநாவுக்கரசை காரில் வைத்தே மடக்கினர். கடந்த பத்து நாட்களாக போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்த திருநாவுக்கரசை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தியதில் பெண்களை ஆபாசமாக படம் எடுத்து மிரட்டிய விவகாரத்தில் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இல்லை எனவும் தாம் போலீசில் சரணடைவதாக வெளியிட்ட வீடியோ தொடர்பாக பெண் ஒருவர் தமக்கு உதவியதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளதாக பொள்ளாச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயராம் தெரிவித்தார்.
பயத்தின் காரணமாக கொடுத்ததாக சொல்லியுள்ளார்.
வேற யாராச்சும்
நாலு பேர் மட்டும் சம்பந்தப்பட்டுள்ளார், வேற யாரும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியுள்ளார்.
ஏராளமான.
வீடியோலையும் அவர் கைப்பற்றப்பட்ட செல்போன்லையும் வேறு எதுவும் இல்லை.
திருநாவுக்கரசு மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இளம் பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டிய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு கைதான நிலையில் காவல்துறையினரின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை பொறுத்தே பார்க்க வேண்டும். Boopathi, news seven Tamil, Pollachi.